பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தவெக மாநாட்டுக்கு தொண்டர்கள் எப்படி வர வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார் விஜய். தவெக மாநாட்டுக்கு வருபவர்கள் யாரும் மது அருந்திவிட்டு வரக்கூடாது என்று கட்சி மேலிடம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அரசியலில் இறங்கியிருக்கும் பிரபல நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்று தமது கட்சிக்கு பெயர் வைத்துள்ளார். அண்மையில் கட்சி கொடி, பாடல் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தினார். கட்சியின் முதல் மாநாட்டை நடத்துவதாகவும் கூறியிருந்தார். விக்கிரவாண்டியில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடத்தப்பட உள்ளது. இதற்காக காவல்துறையில் இருந்தும் அனுமதி பெறப்பட்டுவிட்டது. இந்நிலையில் மாநாட்டுக்கு வருபவர்கள் எப்படி வர வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்சி தலைமை சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமாக எட்டு நிபந்தனைகளை கட்சி மேலிடம் தொண்டர்களுக்கு பிறப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் தொண்டர்களுக்கு கூறியுள்ள நிபந்தனைகள்: பெண் போலீசாரிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். யாரும் மது அருந்திவிட்டு வரக்கூடாது. சாலையில் எந்த வாகனங்களுக்கும் இடையூறு செய்யக்கூடாது. அதிகாரிகளிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். கிணறு, ஆபத்தான பகுதிகள் இருப்பின் கவனமாக இருக்க வேண்டும். இருசக்கர வாகனங்களில் வருபவர்கள் சாகசங்களில், பைக் ஸ்டண்டுகளில் ஈடுபடக்கூடாது. மருத்துவ குழு, தீயணைப்புத் துறையினருக்கு உரிய ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும். பேருந்து, வேன்களில் அனுமதிக்கப்பட்ட அளவில் மட்டுமே ஆட்களை ஏற்றி வர வேண்டும். இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டதற்கு சில பின்னணி காரணங்கள் உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. இந்த உத்தரவுகளில் மிக முக்கியமாக பைக் ஸ்டண்டில் ஈடுபடக்கூடாது என்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை கட்சியின் நிர்வாகிகளை சுட்டிக்காட்டுகின்றனர். ஏனெனில் விழுப்புரத்தைச் சேர்ந்த ரசிகர் ராஜசேகர் என்பவர் தவெக கொடியை பைக்கில் கட்டிக்கொண்டு அதிவேகமாக சாகசம் செய்து இருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் இந்த சாகசத்தை வீடியோவாக எடுத்து அவரது நண்பர்கள் வெளியிட்டு உள்ளனர். அதைத் தொடர்ந்து போலீசார் ராஜசேகரை கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டும் கட்சி நிர்வாகிகள் பைக் ஸ்டண்டை மேலிடம் விரும்பவே இல்லை, அதனால்தான் இந்த கண்டிஷன் போடப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். Thanks for watching. Like, share and subscribe the channel.